வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இறுதி யுத்தத்தில் கடற்புலிகளின் வீழ்ச்சி பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது இறுதி யுத்தம் நடந்தபோது கடற்படை எப்படி கடற்புலிகளை வம்புக்கு இழுத்து அவர்களின் படகுகளை அழித்தது என்பதையும், கடற்புலிகளின் பெரிய பலமாக இருந்த கமாண்டோ தாக்குதலை கடற்படை எப்படி செயலிழக்க செய்தது என்பதையும், எப்படி கடற்புலிகளின் விநியோகத்தை கடற்படை தடுத்து நிறுத்தியது உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கடற்புலிகளின் வீழ்ச்சி. இறுதி யுத்தம் வெளியுலகம் எதிர்பார்த்ததை விட மிக விரைவாக முடிந்தது மட்டுமல்லாமல் யாராலும் வீழ்த்தவே முடியாது என்று பலராலும் வர்ணிக்கப்பட்ட புலிகளின் வீழ்ச்சிக்கும் காரணமாக அமைந்தது. இன்றளவும் பலரையும் குழப்பத்தில் ஆழ்த்தும் புலிகளின் வேகமான வீழ்ச்சிக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றுதான் கடற்புலிகளின் வீழ்ச்சியாகும். இறுதி யுத்தம் எவ்வளவுதான் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டாலும் கடற்புலிகளின் விநியோகத்தை கடற்படையால் தடுக்க முடியவில்லை. அதாவது சில படகுகளை கடற்படை அழித்தாலும் மற்ற படகுகள் பாதுகாப்பாக முல்லைத்தீவு கடற்கரை வந்து சேர்ந்துவிடும். எனவே இறுதி யுத்தம் தொடங்கிய போது கடற்படை வேறு ஒரு தந்திரவாதத்தை பயன்படுத்தியது. அதாவது கடற்புலிகளின் விநியோகம் ஆரம்பமாகும் இடத்தில் வைத்தே கடற்புலிகளின் விநியோகத்தை அழிக்க கடற்படை முடிவு செய்கிறது. இதற்கு உதவியாக இறுதி யுத்தம் தொடங்கிய போது கடற்புலிகளின் விநியோக அணியில் இருந்த கடற்புலி போராளிகள் சிலர் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டனர். அவர்களின் உதவியோடு அவர்களை இராணுவ புலனாய்வுத்துறை பயன்படுத்தியதோடு அமெரிக்காவும் சேட்டலைட் படங்களை கொடுத்து உதவி செய்கிறது. ஆக இந்த இரண்டையும் வைத்து சர்வதேச கடற்பரப்பில் தரித்து நின்ற புலிகளின் விநியோக கப்பல்களை கடற்படை கண்டுபிடித்து விட்டது. அந்த கப்பல்களை கடற்படை எப்படி அழித்தது என்பதை நாம் விரிவாக வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். புலிகளின் ஆழ்கடல் விநியோகம். கிழக்கு கடற்கரை. நாம் கடற்புலிகளின் ஆரம்ப வரலாறு வீடியோவில் கேர்னல் சங்கர் அவர்கள் விநியோக படகொன்றை முதன் முதலாக ஈழத்திற்கு எப்படி கொண்டு வந்தார் என்பதை பார்த்திருந்தோம். அன்று அவரால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த விநியோகம் படிப்படியாக பெரிய வளர்ச்சி கண்டது. அதாவது துப்பாக்கிகள், ரவைகள், மோட்டார்கள், வெடிப்பொருட்கள் என இருந்த இந்த ஆழ்கடல் விநியோகம் பின்பு ஆர்ட்லரி கன், விமானங்கள் விநியோகம் நடத்தும் அளவுக்கு வளர்ந்து சென்றது. இவ்வாறான ஆழ்கடல் விநியோகத்தை நடத்த கடற்புலி அணியில் தனியே ஒரு பிரிவு இருந்தது. அதாவது வெளிநாடுகளில் ஆயுத பிளாக் மார்க்கெட்டில் ஆயுதங்களை வாங்கும் புலிகள் அதனை கப்பலில் ஏற்றி தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து, கம்போடியா, மியான்மர் உட்பட நாடுகளின் துறைமுகங்களுக்கு கொண்டு வருவார்கள். அங்கு சில காலம் நிற்கும் கப்பல்கள் அங்கிருந்து இலங்கை கடற்பரப்புக்கு அருகே சர்வதேச கடல் பகுதியில் வந்து நிற்கும். அங்கிருந்து டிராவலர்களில் ஏற்றப்பட்டு கடற்புலிகளின் பாதுகாப்பில் முல்லைத்தீவு கடற்கரைக்கு இதனை கடற்புலிகள் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அவ்வாறு வரும் ஆயுத படகுகளை கடற்படை ராடர்கள் அடையாளம் கண்டு அதனை இடைமறித்து தாக்க முயற்சி செய்யும். அப்பொழுது கடற்படைக்கும் கடற்புலிகளுக்கும் இடையே கடற் சண்டை நடைபெறும். இந்த சண்டையானது பொதுவான கடற் சண்டை போல அல்லாமல், அதாவது கடலில் நேருக்கு நேர் நின்று தாக்கும் சண்டை போல் அல்லாமல், ஆயுதங்களை சுமந்து வரும் படகுகளை எப்படியாவது பாதுகாப்பாக கரைக்கு கொண்டு செல்வதில் தான் கடற்புலிகளின் கவனம் இருக்கும். இந்த விநியோக நடவடிக்கையில் கடற்புலி கமாண்டோ அணியும் ஈடுபடும். மேற்கு கடற்கரை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை யாழ்குடா வடக்கு கடற்கரை ஊடாக, அதாவது வல்வெட்டித்துறை உட்பட வடக்கு யாழ்குடா கரை ஊடாக புலிகள் விநியோகத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் படுகொலைக்கு பின் இந்திய அரசு இந்திய மண்ணில் புலிகளுக்கு கொடுத்து வந்த எல்லா சலுகைகளையும் நிறுத்தியது. இதன் பின்னும் மனிதாபிமானம் அடிப்படையில் ஈழத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அதாவது ரேஷன், மருந்து, டீசல் போன்றவற்றை அன்அபிஷியலாக எடுத்து செல்ல புலிகளை அனுமதித்து வந்தது. ஆனால் இறுதி யுத்தத்தின் போது இதனை தான் ஆளும் திமுக அரசு முழுமையாக தடுத்து நிறுத்தியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பகுதியில், அதாவது மன்னார் கடற்கரை ஊடான நச்சுகுடா போன்ற பகுதிகள் ஊடாக விநியோகம் கடற்புலிகளுக்கு சற்று எளிதாக இருந்தது என்றே சொல்லலாம். ஏனெனில் இங்கு இந்திய கடல் எல்லை அருகாமையில் இருந்ததாலும் இந்திய அதாவது தமிழக மீனவர்களின் ஆதரவும் இருந்ததாலும் தமிழக மீனவர்கள் படகுகளுக்கு இடையே மறைந்து கடற்புலிகளின் விநியோக படகுகளும் பாதுகாப்பாக தாயக கடற்பரப்புக்குள் வந்து சேரும். அங்கே கடற்படை இவர்களை கண்டுவிட்டாலும் அந்த பகுதியில் கடல் ஆழம் குறைவாக இருப்பதாலும் கடற்புலிகளின் முகாம்களும் கரைக்கு உள்ளே ஆழமாக இருந்ததாலும் கடற்படையால் இந்த பகுதியில் கடற்புலிகளின் விநியோகத்தை தடுப்பது அவர்களுக்கு கஷ்டமாகவே இருந்தது. ஆனாலும் புலிகளின் பிரதான ஆயுத விநியோகம் கிழக்கு கடற்கரை ஊடாக தான் நடைபெறுகிறது என்பதால் கடற்படையின் பிரதான கவனம் முல்லைத்தீவு கடற்பரப்பில் நுழையும் கடற்புலி படகுகள் மீதுதான் இருந்தது. இறுதி யுத்தம் ஆரம்பமான பின் கடற்புலிகளை அழிக்க கடற்படை கையாண்ட சில தந்திரோபாயங்களை நாம் இங்கு பார்க்கலாம். ஒன்று, கடற்படையின் ஃபயர் பவரை குறைத்தல். மூன்றாம் கட்ட போரில் புலிகள் ஒன்றன் பின் ஒன்றாக பாரிய வெற்றிகளை குவிக்க பிரதான காரணம் அவர்களிடம் ஏராளமான ஆயுதங்கள் ஸ்டாக்கில் இருந்தது. இதனால் அவர்களால் போர்க்களத்தில் தாராளமாக ஆயுதங்களை பயன்படுத்த முடிந்தது. அதாவது புலிகளிடம் அன்லிமிடெட் ஃபயர் பவர் இருந்தது. எனவே புலிகளை வீழ்த்த, புலிகளை மட்டுமல்ல உலகில் எந்த படையை வீழ்த்துவது என்றாலும் அவர்களின் ஃபயர் பவரை குறைத்தால் போதும். அதாவது அவர்களின் ஆயுத விநியோகத்தை நிறுத்திவிட்டு அவர்களிடம் ஏற்கனவே இருக்கும் ஆயுத களஞ்சியங்களையும் அழித்தால் போதும். அது எந்த படையாக இருந்தாலும் அதனை எளிதாக வீழ்த்த முடியும். இந்த அடிப்படையில் தான் இறுதி யுத்தம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கிய போது ஆரம்பத்திலே சர்வதேச கடற்பரப்பில் தரித்து நின்ற புலிகளின் ஆயுத விநியோக கப்பல்களை அழித்ததன் மூலம் இராணுவம் ஏறத்தாழ இருபத்தைந்து சதவீதம் போரை வென்றுவிட்டது என்றே கூறலாம். புலிகளின் வீழ்ச்சிக்கு பல காரணங்கள் இருந்தாலும் விநியோக கப்பல்கள் ஆயுதங்களோடு அழிக்கப்பட்டது புலிகளின் போர் செய்யும் வீரியத்தை பெரிய அளவில் பாதித்திருந்தது என்றே கூறலாம். அதாவது இதை பற்றி கூறும் முன்னாள் கடற்படை தளபதி, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடற்படைக்கும் கடற்புலிகளுக்கும் இடையே இருபத்தி ஓரு பாரிய சண்டைகள் நடந்தது. அதாவது சண்டைகள் பத்து மணி நேரம் முதல் பன்னிரெண்டு மணி நேரம் நடுக்கடலில் நடக்குமாம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவ்வாறான பெரிய கடற் சண்டைகளின் எண்ணிக்கை பதினொன்றாக குறைந்தது. ரெண்டாயிரத்தி எட்டில் இது வெகுவாக குறைந்து கடற்படைக்கும் கடற்புலிகளுக்கும் இடையே பத்து மணி நேரத்திற்கு மேலான இவ்வாறான பெரிய கடல் சண்டைகள் வெறும் ரெண்டு தான் நடந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். இதிலிருந்து கடற்புலிகளின் சண்டை வலு, அதாவது ஃபயர் பவர் எந்த அளவுக்கு குறைந்திருந்தது என்பதை நாம் பார்க்கலாம். ரெண்டு, கடற்புலிகளின் பிரதான சொத்துக்களை அழிப்பது. விநியோக கப்பல்களை அழித்து கடற்புலிகளின் ஃபயர் பவரை குறைத்த பின் கடற்படை கடற்புலிகளின் முக்கிய சொத்துக்களான அவர்களின் அதிவேக தாக்குதல் படகுகளை அழித்து கடற்புலிகளின் ஆழ்கடல் சண்டை திறனை அழிக்க முடிவு செய்தனர். ஆனால் கடற்படை போல கடற்படை தளம் அல்லது படகு துறையில் கடற்படை தங்கள் தாக்குதல் படகுகளை கப்பல்களை நிறுத்துவது போல கடற்புலிகள் தங்கள் படகுகளை நிறுத்த மாட்டார்கள். ஏனெனில் அது விமானப்படையின் கவனத்தை ஈர்க்கும். அது மட்டுமல்ல, கடற்புலிகளிடம் பெரிய துறைமுகங்களும் இருந்திருக்கவில்லை. ஆக கடற்புலிகளின் பலங்களில் ஒன்று அவர்கள் பயன்படுத்தும் தாக்குதல் படகுகளை அழிக்க ஒரு புதிய தந்திரோபாயத்தை கடற்படை கையில் எடுத்தது. ஏனெனில் கடற்புலிகள் தங்கள் படகுகளை அதற்காக வடிவமைக்கப்பட்ட ட்ரெய்லர்களில் ஏற்றி கடற்கரை ஓரமாக உருமறைப்பு செய்து மறைத்திருப்பார்கள். தேவைப்படும் போது, அதாவது சண்டை ஆரம்பமாகும் போது இவ்வாறு மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் படகுகளை டிராக்டர் கொண்டு கரைக்கு கொண்டு வந்து மிக குறுகிய நேரத்தில் கடலில் இறக்கி விடுவார்கள். அதே போல கடல் சண்டை முடிந்த பின் படகுகளை உடனடியாக கரைக்கு கொண்டு வந்து உருமறைப்பு செய்து கடற்கரையிலே எங்கேயாவது ஒரு இடத்தில் மறைத்து விடுவார்கள். இவ்வாறு நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திலிருந்து கடலில் இறங்கும் பிளெக்சிபிலிட்டி கடற்புலிகளுக்கு பலத்தை சேர்த்தது. அது மட்டுமில்ல, இது அவர்களின் சொத்துக்களான தாக்குதல் படகுகளை விமானப்படையின் பார்வையிலிருந்தும் காப்பாற்றியது. எனவே கடற்புலிகளின் படகுகளை அழிக்க இறுதி யுத்தத்தின் போது கடற்படை ஒரு புதிய தந்திரோபாயத்தை கையில் எடுக்கிறது. அதாவது கரையோரமாக சிறப்பாக உருமறைப்பு செய்யப்பட்ட படகுகளை கண்டுபிடித்து அழிப்பது கடினமாக இருந்தது. எனவே கடற்படை கடற்புலி முகாம்களை தாக்க செல்வது போல பாசாங்கு செய்து அதற்கு எதிராக கடற்புலிகள் நிச்சயம் தங்கள் தாக்குதல் படகுகளை கடலில் இறக்குவார்கள் என்பதை அறிந்து கடற்புலிகளை வம்புக்கு இழுப்பார்கள், அதாவது சீண்டி பார்ப்பார்கள். இவ்வாறு கடற்புலிகளை உசுப்பேத்தி கடலுக்குள் இறங்க செய்வார்கள். அதன்பின் ஏற்கனவே தயாராக நிற்கும் விமானப்படையை வரவழைத்து கரையிலிருந்து வெளியே வரும் கடற்புலி தாக்குதல் படகுகளை தாக்கி அழிப்பார்கள். கடற்படையின் இந்த தந்திரோபாயம் ஆரம்பத்தில் நல்ல பலனை கொடுத்தது. அதாவது இவ்வாறு கடற்புலிகளின் பல தாக்குதல் படகுகளை விமானப்படை அழித்தது. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேலே கடற்புலிகளுக்கும் கடற்படையின் இந்த சூழ்ச்சி புரிய வருகிறது. எனவே அவர்களும் இவ்வாறு சீண்டலுக்கு பதில் பேசாமல் அமைதியாகவே இருந்து விடுவார்கள். மூன்று, கடற்புலி கமாண்டோ தாக்குதலை செயலிழக்க செய்தல். கடற்புலிகளின் மிகப்பெரிய பலமாக இருந்தது அவர்களின் கமாண்டோ பிரிவுதான். இதனை சமாளிப்பது கடற்படைக்கு பெரிய தலைவலியாக இருந்தது. ஏனெனில் அதிவேகமாக சீறி பாயும் கடற்புலி கமாண்டோ படகுகள் எல்லாவற்றையும் தாக்கி அழிப்பது கடினம். ஒன்றை அழித்தாலும் மற்றொரு படகு தாக்குதலில் இறங்கி உடனடியாக தாக்குதலை தொடர்ந்து நடத்தும். கடற்புலியின் கமாண்டோ தாக்குதல் மட்டுமல்ல, மற்ற எல்லா கடற் சண்டைகளுக்கும் பிரதான பலங்களில் ஒன்றாக இருந்தது அவர்களின் பதினாறு அடி நீளம் கொண்ட தாக்குதல் படகுகளாகும். இந்த படகுகளால் கடற்படையின் பிரதான தாக்குதல் படகுகளான கடற்படையின் டோரா வகை தாக்குதல் படகை விட கூடுதல் வேகத்துடன் பயணிக்கும் வல்லமை படைத்ததாக இருந்தது. அது மட்டுமல்ல, அதிவேகமாக செல்லும் போதே திசையை மாற்றும் விதமாக இதனை கடற்புலிகள் வடிவமைத்திருந்தனர். இதனால் கடற்படையின் எதிர் தாக்குதலை முறியடித்து இந்த படகுகளால் லாவகமாக வெவ்வேறு திசைகளில் வளைந்து செல்ல முடியும்.
கடற்புலிகள் இந்த படகுகளை தான் தங்கள் வூல்ஃப் பேக் டாக்டிக்ஸ் எனப்படும் கடற்படை கப்பல்களை சுற்றி வளைத்து தாக்கும் தந்திரோபாயத்தில் அதிக அளவில் பயன்படுத்துவார்கள். அதே போல இந்த மாதிரியான தாக்குதலின் போதுதான் கடற்புலி கமாண்டோ படகுகள் திடீரென்று தோன்றி கடற்படை கப்பல்களையும் கடற்படை இலக்குகளை தாக்கி அழிக்கும். ஏனெனில் கடற்புலி கமாண்டோ படகுகள் மற்றும் இந்த படகுகளின் தோற்றம், நீளம் ஏறத்தாழ ஒரே மாதிரியாக இருந்ததால் கடற்படை ரேடார்களால் இரண்டு படகுகளையும் பிரித்து அடையாளம் காணுவது இயலாத ஒன்றாகவே இருந்தது. இதனால் கடற்புலிகளின் இந்த அதிவேக படகுகளை சமாளிப்பது கடற்படைக்கு பெரும் சவாலாகவே இருந்தது. ஆனால் இறுதி யுத்தத்தின் போது அவர்களுக்கு எல்லாமே கைகூடி வர ஆரம்பித்த போது இந்த பிரச்சனைக்கான தீர்வும் கிடைத்தது. அதாவது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கடற்புலியின் படகு தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்றின் மீது கடற்படை கமாண்டோ பிரிவு ஒன்று தாக்குதல் நடத்தியது. அங்கு மணலில் கடற்புலிகள் புதைத்து மறைத்து வைத்திருந்த இந்த பதினாறு அடி நீளம் கொண்ட அதிவேக படகு அவர்களுக்கு கிடைத்து விட்டது. இந்த கடற்படை அப்படியே தங்கள் தொழிற்சாலைக்கு எடுத்து சென்று அதனை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து பதினாறு அடி, பதினேழு அடி, இருபத்தி மூணு அடி என பல வகையான அதிவேக படகுகளை உருவாக்க தொடங்கின. இதற்கு ஏரோ போட்ஸ் என்று பெயரும் சூட்டியிருந்தனர். அது மட்டுமில்லை, இந்த வகை படகுகளில் கடற்புலிகள் பொருத்தியிருந்த மெஷின் கன்னை விட பலம் வாய்ந்த, அதாவது அதிக கேலிபர் மற்றும் அதிக ரேஞ்ச் கொண்ட ஆயுதங்களை பொருத்தி கடற்புலிகளின் ஒரிஜினல் படகுகளை விட இந்த மாதிரி படகுகள் நெக்ஸ்ட் லெவல் பலம் கொண்டதாக உருவாக்கப்பட்டது. தங்களை போன்ற சிறிய வகை அதிவேக தாக்குதல் படகுகளை கடல் சண்டையில் பயன்படுத்தியது கடற்புலிகளுக்கு அதிர்ச்சியாகவே இருந்தது. அது மட்டுமில்லை, இந்த மாதிரியான இந்த சிறிய படகுகளை கடற்புலி கமாண்டோ படகு தாக்குவது கடினமாக இருந்தது. அதாவது இப்பொழுது கடல் சண்டையில் கடற்புலி கமாண்டோ படகுகளுக்கு ஈடு கொடுக்கும் அளவுக்கு கடற்படையிடம் ஒரு தாக்குதல் படகு இருந்தது. கடற்படையின் இந்த சிறிய படகுகள் கடற்புலி கமாண்டோ படகுகளை இடைமறித்து தாக்கி அழித்துவிடும். கடற்படையின் இந்த தந்திரோபாயம் பெரிய வெற்றி பெற்றது. ஏனெனில் ஒரு கட்டத்தில் கடற்புலி கமாண்டோ படகுகளின் செயற்பாடுகள் முழுவதுமாகவே செயல் இழந்திருந்தது. அதாவது கடலில் கடற்புலி கமாண்டோ படகுகளால் தாக்குதல் நடத்தவே முடியவில்லை. இனி முன்பு போல எல்லா கடற் சண்டையிலும் கடற்புலி கமாண்டோ படகுகளை பயன்படுத்த முடியாது என்பதை ஏற்கனவே உணர்ந்த கடற்புலிகள் நீரடி நீச்சல் கமாண்டோ பிரிவை அதிக அளவில் பயன்படுத்த ஆரம்பித்தனர். ஆனால் நீர் மேல் சென்று தாக்குதல் நடத்துவதை விட இது சற்று கடினமான தாக்குதல் தந்திரோபாயமாகும். ஏனெனில் இதற்காகவும் கடற்படை தயாராகவே இருந்தது. அதாவது கடலுக்கு அடியிலே வெடிக்கும் விதமாக கன்னி வெடிகளையும் சில வெடிகளையும் அவர்கள் வீசுவார்களாம். இவ்வாறான நீருக்கு அடியில் வெடிக்கும் வெடிகளால் கடற்புலிகளின் நீரடி நீச்சல் பிரிவாலும் கமாண்டோ தாக்குதல் நடத்த முடியவில்லை. அதாவது நினைத்த உடனே கடலில் நகரும் இலக்கை அதிவேகமாக சென்று தாக்குவது என்பது கமாண்டோ படகில் சற்றே எளிது. இதனால் நீரடி நீச்சல் கமாண்டோ பிரிவால் அதே அளவு வெற்றிகளை குவிக்க முடியவில்லை. அதே போல கடலுக்கு அடியில் கடல் கன்னி வெடிகள் மற்றும் நீரடி வெடிகளை கடற்படை பயன்படுத்தியதாலும் நீரடி நீச்சல் பிரிவாலும் தங்கள் இலக்குகளை நெருங்கி தாக்க முடியவில்லை. இதனால் இறுதி யுத்தத்தின் போது கடற் கமாண்டோ தாக்குதல் வெகுவாகவே குறைந்துவிட்டது. நான்கு, அதிக கேலிபர் கேனன் பயன்படுத்துவது. பொதுவாக கடற்படையும் கடற்புலிகளும் தங்கள் தாக்குதல் படகுகளில் இருபத்தி மூன்று எம்எம் கேலிபர் கொண்ட கேனன்களை தான் பயன்படுத்துவார்களாம். இதனால் இருதரப்பும் கேனன் ரேஞ்சுக்குள்ளே நின்றுதான் சண்டை செய்வார்களாம். இதனை அவதானித்த கடற்படை இறுதி யுத்தத்தின் போது தங்களின் தாக்குதல் படகுகளில் டுவெண்ட்டி த்ரீ எம்எம் கேனனுக்கு பதிலாக தேர்ட்டி எம்எம் கேனன்களை பொருத்தியது. இதனால் கடற்புலிகளின் டுவெண்ட்டி த்ரீ எம்எம் கேனன் ரேஞ்சுக்கு வெளியே நின்றே கடற்படையால் கடற்புலிகளை தாக்க முடிந்தது. இது கடலில் நேரடி சண்டையின் போது கடற்புலிகளுக்கு பின்னடைவை கொடுத்தது. ஆக கடற்புலிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஈழ ஆயுத போராட்டத்தின் வீழ்ச்சிக்கு காரணம் நாம் ஆரம்பத்தில் பார்த்த ஆயுத விநியோக கப்பல்களின் அழிவாகும். ஏனெனில் சர்வதேச கடற்பரப்பில் நின்ற அந்த ஆயுத கப்பல்களை நம்பிதான் புலிகள் இறுதி யுத்தத்தை தொடங்கி வைத்தனர். ஆனால் அந்த கப்பல்களில் எதுவும் ஈழம் வந்து சேரவில்லை. எனவே ஏற்கனவே சேமித்து வைத்த ஆயுதங்களை வைத்து இறுதி யுத்தத்தை சமாளிக்க வேண்டிய நிலைக்கு புலிகள் தள்ளப்பட்டனர். இறுதி யுத்தத்தின் ஆரம்பத்தில் சர்வதேச கடற்பரப்பில் வைத்து அழிக்கப்பட்ட கப்பல்களில் சுமார் எண்பதாயிரம் வரையிலான ஆர்ட்லரி ஷெல்களும், ஒரு லட்சம் வரையிலான மோட்டார் ஷெல்களும், மூன்று விமானங்களும், ஏராளமான விமான எதிர்ப்பு ஏவுகணைகளும், கடலுக்கு அடியில் செல்லும் டார்படோஸ், கடல் நீரடி நீச்சல் பிரிவுக்கு தேவையான ஏராளமான லான்ச்சிங் வெஹிக்கிள் மற்றும் ஸ்விம் சூட் மற்றும் ரேடர்கள், அதிக குதிரைத்திறன் கொண்ட அவுட்போர்ட் மிஷின்ஸ் என ஏராளமான ஆயுதங்கள் இருந்தது. இது அனைத்தும் இல்லை என்றாலும் குறிப்பாக எண்பதனாயிரம் ஆர்ட்லரி ஷெல்கள் மற்றும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் மட்டும் ஈழம் வந்து சேர்ந்திருந்தாலும் அது இறுதி யுத்தத்தின் போக்கையை மாற்றியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.